அனைவருக்கும் வணக்கம். ராசி மண்புழு உர தொழிற்சாலை மற்றும் ராசி இயற்கை வேளாண் பண்ணை சரவணன் உங்கள்கிட்ட பேசுகிறேன். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா Madurai Dindigul சென்ட்ரலாக பாண்டியராஜன்ற ஊர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. இப்போ நிறையா இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மெயினில் மெயினாக வந்து மண்புழு உரம், இயற்கை உரங்கள், இயற்கை இடுபொருள்கள் எல்லாமே தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போது எல்லோரும் கேட்கக்கூடிய ஒரே டவுட்டு வந்து நாங்கள் எப்பப்போ எப்படி அப்ளை பண்ணணும், எது எது என்னன்றதே தெரிய மாட்டேதுன்னு. இயற்கை இப்போ இடுபொருள்களாக இருக்கட்டும், பூச்சி விரட்டு நிறைய ஐட்டம்கள் இருக்குது, நாங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஜென்ரலாக ஒரு பிளான்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மூணு வகையான பேரூட்டச்சத்து, பதினாறு வகையான நுண்ணூட்டச்சத்து சொல்லுவாங்க. இப்போ பேரூட்டச்சத்துன்றது என்பிகேன்னு சொல்லுவாங்க இல்லையா, தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, சிலது மெக்னீசியம், கால்சியம், கந்தகச்சத்து, இதுவுமே எல்லாம் பேரூட்டச்சத்துக்கள் தான். நுண்ணூட்டச்சத்துக்கள் போரான்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் உங்களுக்கு மே எல்லா ஏகப்பட்ட ஐட்டங்கள் அதில் இருக்குது. கால்சியம் அது இதுன்னு நிறைய உங்களுக்கு தேவைப்படுது. அதில் நுண்ணூட்டச்சத்துக்கள்லாம் ஒரு பயிருக்கு தேவை. இப்போ இயற்கை இடுபொருள்களை வச்சு ப்ளஸ்ஸு இயற்கை பூச்சி விரட்டி இதெல்லாம் எது எதுக்கு என்னன்னு பார்ப்போம். ஒரு மூணு விஷயத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம் வந்து ஒரு பயிருக்கான ஒரு வளர்ச்சி ஊக்கிகள். வளர்ச்சினா அது வளர்கிறதுக்கான ஒரு நியூட்ரிஷன்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். செகண்ட், அந்த பயிர் அந்த பயிரை நம்ம வச்சாவே அதை நோக்கி பூச்சிகள் வரத்தையும் செய்யும். ஸோ அதுகளை விரட்டக்கூடிய பூச்சி விரட்டிகள் அப்படின்னு ஒன்று வச்சுக்கலாம். மூணாவதாக நோயியல். நோயியலில் பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேரலுகள் இருக்கலாம், இலை சுருட்டல் நோய் இருக்கலாம், இல்லாட்டி மஞ்சள் நோய், அந்த மாதிரி ஏதாவது ஒரு நோய்கள் வந்து பு வந்து நம்ம பிளான்ட்டை தாக்கும். ஸோ இது மூ நோயியல். அப்போ மூணு வகையாக நம்ம பிரிச்சிடலாம். ஒரு பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்து, அந்த பயிரை பாதுகாக்கக்கூடிய பூச்சி விரட்டி, அந்த பயிர் வந்து நோயிலிருந்து தப்பிக்கணும். இந்த மூணுக்கும் இயற்கை முறையில் எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம சிம்பிளாக பார்த்துக்கலாம், ரொம்ப பெருசாக வேண்டாம். இப்போ ஊட்டச்சத்துக்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இயற்கை இடுபொருள்கள்னு நம்ம சொல்லலாம். இது வந்து சாலிடாகவும் இருக்குது, லிக்விடாகவும் இருக்குது. சாலிடாக என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கள். மண்புழு உரம் இருக்குது, தொழு உரம் இருக்குது, ஆட்டு உரம் இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாலிடாக கொடுத்துக்கலாம். இப்போ லிக்யூடாக என்னென்ன இருக்குது? பஞ்சகவ்யா இருக்குது, மீனமிலம் இருக்குது, ஜீவாமிர்தம் இருக்குது, அமிர்த கரைசல் இருக்குது, கனஜீவாமிர்தம் இருக்குது. இந்த மாதிரி லிக்யூட் ஐட்டங்கள் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயிருக்கான வளர்ச்சிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். இப்போ நம்ம எப்போ சார் எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, ஜென்ரலாக ஒரு பயிர் வைக்கும்போது நம்ம ஒரு ஊட்டச்சத்து கொடுக்கலாம். நீங்கள் அதை ஃபஸ்ட்டு முன்னாடி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா தொழு உரம் கொடுக்கலாம். வள வளரும்போது உங்களுக்கு மண்புழு உரம் கொடுக்கலாம். இதுக்கு முன்னாடி இதெல்லாம் முடிஞ்சு பயிரெல்லாம் அறுவடை பண்ணி எல்லாம் கொடுக்கணும்னா ஆட்டு உரங்கள் கொடுக்கணும். இதுதான் ஜென்ரல். அப்போ வந்து மண்ணில் இருக்க நுண்ணூட்டச்சத்துக்கள் பெருகும். இதுதான் பேசிக் ஐடியா. இப்போ நுண்ணூட்டச்சத்துக்கள் பெருகிறதுக்கு என்ன சார் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜென்ரலாக பஞ்சகாவியா யூஸ் பண்ணலாம், மீன் அமிலம் யூஸ் பண்ணலாம், ஜீவாமிர்தம் யூஸ் பண்ணலாம். இப்போ ஜீவாமிர்தம்லாம் பார்த்தீங்கன்னா பயிர் வளர்ச்சிக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டம் நீங்கள் நிலத்தில் கொடுக்கலாம். இது ஜீவாமிர்தம்ன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். எவ்வளோ மலடான நிலத்தையும் உங்களுக்கு நுண்ணூட்டங்களை பெருக்கி கொடுக்குறது ஜீவாமிர்தம். அதே மாதிரி அமிர்த கரைசல் அப்படியே இருக்குது. இப்போ நேச்சுரல் ஃபார்மிங்லாம் அமிர்த கரைசல் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ரெண்டுமே இருக்குது. ஆர்கானிக் ஃபார்மிங் இருக்குது, நேச்சுரல் ஃபார்மிங் இருக்குது. ஆர்கானிக் ஃபார்மிங் நீங்கள் வந்து வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இருக்க ஒன்று ஊட்டச்சத்து நிறைஞ்ச சாணம், மண்புழு உரம் இதெல்லாம் நீங்கள் கொடுக்கலாம். நேச்சுரல் ஃபார்மிங்கிறது என்ன பண்ணுவோம், நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு நீங்கள் பண்ணுறது நேச்சுரல் ஃபார்மிங். இப்போ ஜென்ரலாக இதில் இந்த ஐட்டங்கள்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க, இதெல்லாம் வந்து பயிரோடைய வளர்ச்சிக்கு தேவையானது. இது எப்படி கொடுக்கணும்னா நீங்கள் வந்து ஒரு கால அளவு வச்சுக்கலாம். நீங்கள் எடுத்தோன்னே எல்லா டயத்தையும் ஒன்றா கொடுக்க கூட தேவையில்லை. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மண்புழு உரம் இப்போ ஒரு கொடுத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் கழித்து அடுத்து ஒரு இயற்கை உரங்கள், அடுத்து இயற்கை உரங்கள், இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கலாம். சார் இப்போ நீங்கள் பயிர் வளர வளர கண்டிப்பாக பூச்சிகள் வரத்தையும் செய்யும். இப்போது பூச்சிகளை பற்றி நிறைய பேசலாம், நம்ம நிறைய வகையான பூச்சிகள் இருக்குது, நம்ம ரொம்ப போக வேண்டாம். இந்த இயற்கை சார்ந்து என்ன பண்ணலாம்ட்டு இப்போ இப்போ வந்து இப்போ உள்ள ஒரு லேட்டஸ்ட்டு விஷயத்தை நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா விவசாயிகளுக்காக இருக்கட்டும் மற்றவங்களாக இருக்கட்டும், இந்த ட்ராப்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, பொறி பொறி ட்ராப்ஸ் ட்ராப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ கத்திரிக்காய் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதுக்கு தனி ட்ராப் இருக்குது. இப்போ தென்னை மரத்துக்கு இருந்தால் வண்டுகள் விழுகாமல் இருக்க பொறி வண்டு ட்ராப் தனியாக இருக்குது. தக்காளிக்கு அதுக்கு தனி ட்ராப், மஞ்சள் அட்டைகள் இருக்குது. இந்த மாதிரி பூச்சிகளை இனக்கவர்ச்சி மூலியமாக அதை இழுத்து அதை வந்து அழிக்கிறது. அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னாவே ஒரு எயிட்டி பர்சன்ட் ஆஃப் அந்த பூச்சி பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். மீதி டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வேப்பங்கொட்டை கரைசல்னு இருக்குது, கற்பூர கரைசல் இருக்குது, அக்னி அஸ்திரம்னு இருக்குது, த்ரீ ஜி கரைசல் இருக்குது, ஐந்திலை கரைசல் இருக்குது, பத்திலை கரைசல் இருக்குது, கருவேலம் மரப்பட்டை கரைசல் இருக்குது, வெள்ளை வேப்ப ம கருவேல மரத்து மாதிரி வெள்ளை மரப்பட்டை அந்த இதுவும் இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கரைசல் இருக்குது. இந்த கரைசல் எல்லாமே நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் பீரியடு, இப்போ எப்படி நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் வளர்ச்சி ஊக்கிக்கு நீங்கள் இயற்கை இடுபொருள் தர்றீங்களோ அதே மாதிரி ஒரு ஒன் வீக்கு ஒரு பத்து நாளைக்கு ஒரு ஆட்டம் இதில் மாறி மாறி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருங்க. இது ஒன்று நீங்கள் எல்லாமே இயற்கையாகவே வீட்டிலேயே பண்ண வேண்டியது, செலவில்லாத ஐட்டம், உங்கள்கிட்ட கிடைக்கக்கூடிய ஐட்டம். இதை நீங்கள் மாறி மாறி யூஸ் பண்ணுறப்ப இது என்ன ஆகுது, இந்த பூச்சிகள்லேருந்து கொஞ்சம் விடுதலை பெறலாம். அப்போ பூச்சிகளுக்கு ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கோம். ஒன்று வந்து ட்ராப்ஸு, ரெண்டாவது வந்து இந்த இயற்கை சம்மந்தமான பூச்சி விரட்டிகள் யூஸ் பண்ணலாம். பூச்சி விரட்டிகளை அடித்த உடனே பூச்சிகள் சாகுமான்னு கேட்டால் தயவுசெய்து சாகாது. நன்மை செய்யும் பூச்சிகள் ஓரளவுக்கு தாங்கும், தீமை செய்யும் பூச்சிகளை வந்து ஒவ்வாமைகளை ஏற்படுத்தி அந்த இடத்த விட்டு விரட்டும். ஸோ இது இந்த ஒவ்வாமைகள் தொடர்ந்து இருக்கும்போது அந்த இடத்துக்கே பார்த்தீங்கன்னா அந்த தீமை செய்யக்கூடிய பூச்சிகள் நம்மளுக்கு வராது. இது ரெண்டாவது விஷயம். இப்போ நோயியல் அப்படின்னு நீங்கள் போயிட்டீங்கன்னாவே நோயியலுக்கு ஜென்ரலாக வந்து பயோ ஃபெர்டிலைசர் சைடில் இருக்கக்கூடிய சூடோமோனஸு, ட்ரைகோடர்மா, பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் இந்த மாதிரி ஐட்டங்களை நீங்கள் தொழு உரத்தோடையோ மண்புழு உரத்தோடையோ நல்லா கலந்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து அதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லை நீங்கள் லிக்யூடாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சூடோமோனஸ்லாம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு ஆட்டை தரை வழியாகவே நீங்கள் கொடுக்கலாம். ட்ரைகோடர்மாவும் இல்லாட்டி ஆல்டர்னேட்டாக நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இதனால என்னாகும், மண்ணில் இருக்கிற தீமை செய்யக்கூடிய பூஞ்சானுகளை அழித்து நன்மை செய்யக்கூடிய பூஞ்சான்கள் வளரும். ஸோ நோய்களுக்கு இந்த மாதிரி ஐட்டங்கள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சார் வளர்ச்சி ஊக்கிலேயே இன்னொரு முக்கியமான விஷயம் பயோ ஃபெர்டிலைசரான அசோஸ்பேர்லாம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா, வேமு இந்த மாதிரி ஐட்டங்களும் நீங்கள் தொழு உரத்தோடையோ மண்புழு உரத்தோடையோ நல்லா கலந்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வளர்ச்சி ஊக்கியில் பயோ ஃபெர்டிலைசரோட பங்குகளாயிருது.
பூச்சி விரட்டிகள் ஒரு பங்காயிருது. இப்போ ஒரு இயற்கை விவசாயம் பண்ணணும்னா நீங்கள் இந்த ஐட்டங்கள்லாம் நீங்கள் ரெடிமேடாக வச்சுக்கோங்க. எப்படி ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள்கிட்ட ஒரு தொழு உரம் வச்சுக்கலாம், மண்புழு உரம் வச்சுக்கலாம், இந்த மாதிரி ஐட்டம் வளர்ச்சி ஊக்கிக்கு. அதே மாதிரி அதோட சேர்த்து அசோஸ்பெர்லம் பாஸ்பேட்ரி அது ஒரு செட்டப்பாக வச்சுக்கோங்க. பூச்சி விரட்டிக்கு நீங்கள் உங்களுக்கு எது தோதுப்படுதோ, ஒருவேளை அக்னியஸ்திரம் என்னால் ஈஸியாக பண்ண முடியும், அதுக்கான மெட்டீரியல் என்கிட்ட இருக்குது. இல்லை வேப்பங்கொட்டை கரைசல் ரொம்ப சிம்பிள், வே இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிளான விஷயம் வேப்பங்கொட்டை கரைசல். வேப்ப புண்ணாக்கு ஒரு அஞ்சு கிலோ, அரை கிலோ பூண்டு, இவ்வளோதான். இதை வச்சு நீங்கள் நல்லா கரைச்சி நீங்கள் அதை அடிச்சிங்கனாவே போதும், பூச்சி ஒரு அஞ்சு. எங்களுக்கு இது ரொம்ப சிம்பிளான மெத்தட். இதை நீங்கள் யூடியூப்பில் நிறைய போடுறாங்க எப்படி வேப்பங்கொட்டை கரைசல் பண்ணுறதுன்னு. அதை பண்ணி நீங்கள் தொடர்ந்து அடிச்சிங்கன்னா கூட அந்த பூச்சி ஒவ்வாமைத்தன்மைக்கு போயிடும். இந்த இயற்கை விவசாயத்தில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த வேப்பம் புண்ணாக்கு. ஒரு ஏக்கருக்கு வருஷத்துக்கு நூறு கிலோ வேப்ப புண்ணாக்கு கம்பல்சரியாக போடுங்க. எப்படின்னா ஐம்பது கிலோ பிரித்து பிரித்து போடுங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு ஆட்டம் ஐம்பது கிலோ வேப்ப புண்ணாக்கு போடுறதுனால தேவையில்லா பூஞ்சான் எல்லாமே, தேவையில்லா பூச்சிகள் எல்லாமே காலியாகும். இன்னொரு முக்கியமான விஷயம், பூக்கள் நிறையா பிடிக்கிறதுக்கு தேமோர் கரைசலை கம்பல்சரியாக யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி மோர் கரைசல், மோர் க இது இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து பூக்கள் பிடிக்கிறதுக்கு மீன் அமிலம் பூக்கள் நிறையா பிடிக்கும். இங்கே இருக்கிற மல்லிகைப்பூ விவசாயிகள் எல்லாருமே யூஸ் பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தேமோர் கரைசல் யூஸ் பண்ணுறாங்க, இன்னொன்று மீன் அமிலம் யூஸ் பண்ணுறாங்க. இது பூக்கள் பிடிக்கிறதுக்காக, காய்கள் நல்லா பாலிஷாக வர்றதுக்காக இந்த மாதிரி கரைசலை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி வெள்ளை பிரச்சனைக்கு நிறையா இருக்குது, நிறைய மெத்தட் சொல்கிறாங்க. வெள்ளைக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ வெள்ளை வந்து போகிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, தண்ணி நல்லா ஸ்ப்ரே பண்ண சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னா வீட்டில் வடிக்கக்கூடிய கஞ்சி இருக்கு இல்லைங்களா, கஞ்சி, அப்புறம் அந்த த இதை கரைக்கிறோம்ல, அரிசியை கரைக்கக்கூடிய கழுநீர் தண்ணி, இதெல்லாம் ஒரு பத்து நாள் ஒரு வாரம் வச்சுருந்தீங்கன்னா நல்லா புளிப்பான ஒரு ஸ்மெல்லுக்கு வந்துடும். அதை நீ நல்லா ஸ்ப்ரே பண்ணாலும் அதனால் அந்த வெள்ளை போகும். இல்லை அப்படின்னா இந்த டிஎன்ஏயு, அதாவது தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 இது விற்கிறாங்க, ஒரு முட்டை மாதிரி விற்று விற்கிறாங்க. அது ஒரு இதுக்கு அகென்ஸ்டான ஒரு பூச்சி முட்டைகள், அதை வாங்கி நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா இந்த வெள்ளையோட ஈய பிரச்சனையிலேருந்து நம்ம விடுதலை பண்ணோம். மழை பெய்யும் போதே ஜென்ரலாக வெள்ளை குறைஞ்சிரும், வெயில் காலங்களில் வெள்ளை அதிகமாக வரும். இதுதான் சார் ஜென்ரலாக இந்த நான் சொன்ன மூணு ஐட்டம் தான். ஒன்று பூச்சி விரட்டியாக இருக்கணும், இன்னொன்று வந்து வளர்ச்சி ஊக்கியாக இருக்கணும், இன்னொன்று நோய் எதிர்ப்பு. இதுக்கு எது உங்கள் இடத்துல எது சூட்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணணும். இதை வந்து விட்டுட்டு நம்ம பூச்சி வர்றதுக்கு முன்னாடியே யூஸ் பண்ணிட்டீங்கன்னா பூச்சியை தடுத்துடலாம். பூச்சி நிறைய வந்ததுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுறன்றது வேஸ்ட்டு. இந்த இயற்கை விவசாயத்தை பொறுத்த அளவுக்கு சித்த வைத்தியம் மாதிரி தான், வருமுன் காப்போம். வருமுன் காத்துக்கிட்டே வந்துக்கிட்டே வந்துட்டிங்கன்னா கடைசியில் உங்களுக்கு நல்ல எண்ட் ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் வந்து நல்லா விளைவிச்சக்கூடிய வாழையெல்லாம் இருக்குது. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த நம்ம பிரிட்டோ சாரோடைய ஸ்பீச் நிறையா கேளுங்க, அவங்க நிறைய ஐடியா கொடுப்பாங்க எப்படி பண்ணுறதுன்ட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் பண்ணுங்கள். இப்போ நம்மக்கிட்ட இருக்க ஒரு பத்து வாழைகளை காட்டுறேன், எல்லாமே இயற்கை ஏ டு ஜெட் அப்படியே ஆர்கானிக் அண்ட் நேச்சுரல் ஃபார்மிங்லேயே பண்ணியிருக்கோம். வாழையோட ரிசல்ட்டு பாருங்கள், எந்த மருந்தும் யூஸ் பண்ண கிடையாது, எதுவும் கிடையாது. நான் சொன்ன ஐட்டத்தை மட்டும் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம், அதை பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட எனி எனி டைம் வேணுமோ அப்ரோச் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச என்னோடய நாலேஜ் கெட்டின அளவுக்கு உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். Thank you very much.